பெருமான் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும்.
किरीटोत्पलेभ्यो नमो मस्तकेभ्यः।
எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய கந்த கடவுளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ சீரோடும் சிறப்போடும் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கின்றது.
पुरत्रकेयूरहाराभिरामश्चलत्कुण्डलशीलसत्यण्डभातः कडोपीतवासः करेशानिशक्तिः पुरस्तान्ममात्मा पुरारेस्तनूजः। इहायाहि वत्सेति हस्तान्तसार्याः प्रयत्यादरात् शङ्करे मातुरङ्गात्।
மூலஸ்தான மூர்த்தி, அதே போல சண்முகருக்கு, ராஜகோபுரங்களுக்கு, வள்ளி தேவசேனை என அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்திலே இங்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது.
समुत्पत्य तादं श्रयन्तं कुमारं हराश्रेष्ठगात्रं भजे बालमूर्तिम्। कुमारेषु सूनो गुहस्कन्दसेनापते शक्तिपाणे मयूराधिरूढ।
பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானை அரோகரா என்கின்ற நாமத்தோடு, அரோகரா என்கின்ற கோஷத்தோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம்.
पुलिन्दाक्षगात्रान्तसङ्गार विहारिन् प्रभातानवारे सदा रक्षमां त्वं। प्रशान्तेन्द्रिये नष्टसंज्ञे विदेष्टे कपोद्गारि वक्त्रे भयोत्कम्पिगात्रे प्रयाणोन्मुखे मय्यनाथे तदानीं दुदं मे दयालो भवाद्रे गुहत्वं।
நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது.
कृतान्तस्य दूतेषु कण्ठेषु भूपादहच्छित्ति विद्धीति मां तर्जयत्तु।
முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது.
मयूरं समारुह्य माभीर्वित्वं पुरःशक्तिपाणिर्ममायाहि शीघ्रम्।
வேத மந்திரங்கள் முழங்க, தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க, நாதஸ்வர இன்னிசை ஒலிக்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம்.
प्रणम्यासकृत्पादयोस्ते पतित्वा प्रसाद्य प्रभो प्रार्थयेनेकवारं। न वक्तुं क्षमोऽहं तदानीं कृपाब्धेन कार्यान्तकाले मनोगव्युपेक्षा। सहस्राष्टभूषिता त्वया शूरनामा हतस्तारकसिंहवक्त्रश्च दैत्यः।
எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம்.
ममाद्य हृदि स्तम्भनक्लेशमेकं वदन्तिं प्रभो किं करोमि क्वयामि। अहं सर्वदा दुःखभारावसन्नो भवान् दीनबन्धुस्वजन्यन्ययाचे। भवद्भक्तिरोधं सदा कृत्ववासं ममातिनृतं नार्कयो मास्त्वम्। अपस्मारपुष्टक्षयार्षप्रमेह ज्वरोन्मादगुल्मादिरोगाः पिशाचाच्च
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, உத்தண்டவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரபாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரருக்கு, வீர மகேஸ்வரனுக்கு, வீர புரந்தரருக்கு, வீர ராக்கதருக்கு, வீர மார்த்தாண்டருக்கு, வீராந்தக தேவனுக்கு, வீரதீர தேவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, பூஜா மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, கள்ளக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி அரோகரா.
बालकाः
கந்தக்கோட்டத்து தெய்வத்துக்கு வடபழனி வள்ளலுக்கு மருதமலை ஆண்டவனுக்கு சோலைமலை அழகனுக்கு எட்டுக்குடி வேலனுக்கு சிங்காரநாதனுக்கு வயலூர் முருகனுக்கு திருப்போரூர் முருகனுக்கு ஓதிமலை நாதனுக்கு தோரணமலை நாதனுக்கு விராலிமலை மூர்த்திக்கு குமரக்கோட்டம் கந்தனுக்கு மயிலம் முருகனுக்கு என்கண் முருகனுக்கு சென்னிமலை நாதனுக்கு குமரபணியனுக்கு ரத்னகிரி பாலமுருகனுக்கு கதிர்காம கந்தனுக்கு நல்லூர் கந்தனுக்கு செல்வச்சன்னதி ஆண்டவனுக்கு மாவை கந்தனுக்கு பத்துமலை ஆண்டவனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு வேலனுக்கு இடும்பனுக்கு கார்த்திகேயனுக்கு தண்டபாணி தெய்வத்துக்கு சுப்பிரமணியனுக்கு சுவாமிநாத மூர்த்திக்கு தகப்பன் சுவாமிக்கு குகனுக்கு முத்துக்குமரனுக்கு குமரகுருவுக்கு பரமகுருவுக்கு ஆறுமுகனுக்கு சரவணனுக்கு சிவசுப்பிரமணியனுக்கு விசாகனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு குமார சுவாமிக்கு பழனி பால தண்டாயுத குழந்தை வேலப்பனுக்கு ஞான பண்டாரத்திற்கு வேலாயுத சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ வைக்கும்
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
அங்கே உள்ள முருகனுக்கு ரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது.
சக்தி வடி அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்துல தீபாராதனை காட்டப்படுகிறது. மூல மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்துல இருந்தே தொட்டு உச்சிக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நமது சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
அரோகரா
அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரகரோகரா.
அரோகரா
பரமசிவன் பாலனுக்கு அரகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னீரு கை கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரி சிறை மீட்டவர்க்கு அரகரோ.